வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
மடல் பெரிது தாழை, மகிழினிது கந்தம், உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூறல் உண்ணீரும் ஆகிவிடும். பொருள்: தாழம்பூ இருக்கிறதே, அது பார்வைக்கு மிகவும் பெரியதாயிருக்கிறது, மிகப்பெரிய மடல்கள். மகிழம்பூவோ பார்வைக்கு சிறியதாயிருக்கும். ஆனால் வாசனை எதற்கு அதிகம்? தாழம்பூவுக்கா மகிழம்பூவுக்கா? மகிழம்பூவுக்குத்தானே. அதுபோல கடல் இருக்கிறது, மிக பெரியது. இருந்தும் என்ன பயன்? அந்த நீர் எதற்கு பயன்படும்? ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் கடற்கரையிலே உள்ள ஒரு சிறிய ஊற்று நீர் எப்படி இருக்கும்? குடிப்பதற்கு ஏற்றதாயிருக்கும். ஆக பெரியவர் என்றோ சிறியவர் என்றோ உருவத்தினால் மதிப்பிடக்கூடாது. உருவத்தினால் பெரியவருள் பலர் சிறுமை குணமாயிருப்பர். உருவத்தினால் சிறியவர் பலர் பெருங்குணமுடையவராயிருப்பர்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.